இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் கரெக்டாக 9 மணிக்கு அங்கே இருக்கணும். வெறும் வயிற்றுல தான் நாடி பார்த்தா உங்கள் நோயை கண்டுபிடிக்க முடியும். இவருக்கு பல நோய் இருக்கும் பொழுது இந்த பெரிய பெரிய மீடியாக்கள், டிவி, இந்த நியூஸ் பேப்பர், இந்த பெரிய பெரிய யூடியூப் சேனல், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, வணக்கம் நண்பர்களே, ஈரோடு நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஈரோட்டில் 25 வருஷமாக பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தில்லை நகரில் ஒருத்தர் 25 வருஷமாக இலவசமாக varma சிகிச்சை கொடுக்குறாரு. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் அந்த சிகிச்சையை பெற்றுக்கொள்ளலாம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நடந்து போகிற தூரங்க, Thillai Nagar, Indian Overseas Bank, IOB பேங்க்குக்கு நேர் ஆப்போசிட்டில் தில்லை நகரில் varma ஆசான் SN Suresh அப்படிங்கிறவர் 2000 வருஷத்துலேருந்து 20 வருடமாக எத்தனை பேர் போனாலும் அவங்களுக்கு இலவசமாக varma சிகிச்சை தெளிவாக பண்ணுறார். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் மட்டும்தான். டியூஸ்டே, தர்ஸ்டே, சண்டே, காலையில் 9லேருந்து 1 மணி வரைக்கும். இந்த சிகிச்சை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, முன்பதிவெல்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி நான் வரேன்லாம் சொல்ல வேண்டாம், நீங்கள் நேரடியாக போயிடலாம். இந்த நாட்கள் செவ்வாய், வியாழன், ஞாயிறில் காலையில் 9 மணிக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். 10, 11 மணிக்கு போனால் சிகிச்சை கிடைக்காது. காலைல 9 மணிக்கு வெறும் வயிற்றுல டீ, காஃபி, வடை, போண்டா எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். டீ கூட குடிக்கக்கூடாது, பால் கூட குடிக்கக்கூடாது. வெறும் வயிற்றுல நீங்கள் கரெக்டாக 9 மணிக்கு அங்கே இருக்கணும். அவர் நாடி பார்ப்பார். வெறும் வயிற்றுல தான் நாடி பார்த்தா உங்கள் நோயை கண்டுபிடிக்க முடியும். 9 மணிக்கு வெறும் வயிற்றுக்கு போகிறீங்க, அவர் நாடி பார்க்குறாரு, குறித்து வச்சுக்கிட்டு உங்களை போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லுவார். நீங்கள் வீட்டிலேருந்து டிஃபன் கொண்டு போய் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை அந்த சிகிச்சை கொடுக்குற இடத்துக்கு பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது, அங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட உடனே 1 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும். 9 மணிக்கு வந்தவங்களுக்கு நாடி பார்க்குறாரு, போய் சாப்பிட்டு 10 மணிக்கு வருவாங்க. சில பேர் 10 மணிக்கு வருவாங்க, லேட்டாக வருவாங்க. அங்கே பார்த்தா 11 மணி அந்த மாதிரிங்க. இப்படி 1 மணி நேரம் கழித்து வந்தீங்கன்னா சிகிச்சை கொடுக்குறாருங்க. 25 வருஷமாக கொடுத்துட்ருக்காருங்க. இவர் ஏன் அப்படி கொடுக்குறாருன்னா நான் கேட்டேன், இவருக்கு பல நோய் இருக்கும் பொழுது அப்போ வர்மத்தின் மூலமாக, varma சிகிச்சை மூலமாக இவர் குணமாயிட்டார். அப்படி ஈரோட்டில் ஒரு varma மாஸ்டர் குணப்படுத்தினால அவர்கிட்டயே சிஷியனாக இருந்து பல வருஷமாக அவர் கூட இருந்திருக்கார். அந்த மாஸ்டர் ரொம்ப கமர்ஷியலாக இருந்திருக்கார், நிறையா ஃபீஸ் வாங்கியிருக்கார். அப்போது சாதாரண மக்களுக்கெல்லாம் அந்த சிகிச்சை கிடைக்காம இருந்திருக்கு. கூடவே இருந்த இவர் என்ன பண்ணார், ச்சே இந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு இந்த சிகிச்சை கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் 2000 வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் 25 வருஷமாக எத்தனை பேர் வந்தாலும் இலவசமாக சிகிச்சை பார்த்துட்டு இருக்கிறார். இவருக்கு வேறு பிஸ்னஸ் இருக்குது, அதில் வருமானம் வருது, அது போதும்னு சொல்லி சிகிச்சை பார்க்குறத முழு நேரமாக இலவசமாக பண்ணிகிட்டு இருக்காருங்க. இவர் இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்து, ஆரம்பத்தில் பண்ணுறதை பார்த்து சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஹீலர்ஸ், இந்த varma தெரிஞ்சவங்க நிறைய பேர், ஆண்கள் பெண்கள் சிகிச்சையாளர்கள்லாம் வந்து இவங்களும் இப்போ சேர்ந்துட்டாங்க. இப்போது இவர் மட்டும் இல்லாமல் இவர் குழு ஒரு 10 பேருங்க. பெண்களுக்கு பெண்கள் சிகிச்சை கொடுப்பாங்க, ஆண்களுக்கு ஆண்கள் சிகிச்சை கொடுப்பாங்க. இப்படி நல்லா கை தேர்ந்த சிகிச்சையாளர்கள், varma சிகிச்சையாளர்கள் அங்கே இருக்கிறாங்க. இவர் கூட சேர்ந்து ஒரு 10-15 பேர் உதவி செய்கிறாங்கங்க. பெண்களுக்கு பெண்கள் தனியாக சிகிச்சை, இவர் நாடி பார்ப்பார், சிகிச்சை சொல்லுவார், பெண்களுக்கு பெண்கள் பண்ணுவாங்க. நான் நேரில் போயிருந்தேன், எல்லோரும் வந்திருந்தாங்க. அந்த 10-15 பேர் நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த SN Suresh ஐயா அவர்களுக்கு, varma ஆசான் SN Suresh ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்கள் பணி சிறக்கட்டும் ஐயா. அதோடு அவர் கூட உதவி செய்கிற அந்த 10-15 பேர்களுக்கு, நபர்களுக்கு, ஹீலர்களுக்கு, அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அவ்வளோ மகிழ்ச்சியாக சிகிச்சை பார்த்துட்டு இருந்தாங்க நான் போகும்போது. எனவே இந்த அரிய வாய்ப்பை ஈரோடு அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு 9842968104 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். 9842968104, 98 42 96 81 04. ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தில்லை நகரில் IOB bank ஆப்போசிட்டில் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலைல 9லேருந்து 1 மணி வரைக்கும் இலவசமாக varma சிகிச்சை அளிக்கப்படும். 9 மணிக்கு எம்டி ஸ்டமக்கில் வெறும் வயிற்றுல போகணும், நாடி பார்க்கணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து மீண்டும் சிகிச்சை கொடுக்கப்படும். எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பொதுவாக பொதுமக்களுக்கு யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா இந்த பெரிய பெரிய மீடியாக்கள், டிவி, இந்த நியூஸ் பேப்பர், இந்த பெரிய பெரிய யூடியூப் சேனல், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா காசு கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் ப்ரமோஷன் பண்ணுறாங்க. இது உண்மையாக வருத்தமான ஒரு விஷயம். நாம் அப்படி இல்லைங்க. கடந்த 20 வருடமாக நாம் என்ன பண்ணுறோம், நல்ல காரியம் பண்ணுறவங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி நாம் இலவசமாக அவர்களுக்கு ப்ரமோஷன் செஞ்சு கொடுக்குறோம். இப்படி இது வரைக்கும் 500 பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கேங்க. அது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அதனால் உங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி யாராவது நல்ல காரியம் செஞ்சுட்டு இருந்தால் எப்படியாவது எங்கிட்ட கொண்டு வந்து அவங்களோட விவரத்தை சேர்த்துருங்க. healerbaskar@gmail.com இதில் அனுப்பிச்சுடுங்க. நான் பார்த்துட்டு நேரில் போய் ஆராய்ச்சி பண்ணி அவங்க நல்லவங்களாக இருந்தால், அந்த விஷயங்கள் நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
இவரை பற்றி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் நேரில் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நிறைய பேர்த்த ரெஃபர் பண்ணி அவங்க போயிட்டு வந்து அவங்ககிட்ட அனுபவத்தையெல்லாம் வாங்கி கன்ஃபார்ம் பண்ணி சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணால் தான் அவங்கள நான் ப்ரமோஷன் பண்ணுவேன். எனவே உங்கள் ஊரில் இந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணுறவங்கள எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் அவர்களை உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar. வணக்கம் நண்பர்களே. ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த ஆட்டிசம் உள்ள குழந்தைகளோட பெற்றோர்கள் என்ன பண்றீங்கன்னா, நீங்க உங்க குழந்தையை குணப்படுத்துறதுக்காக நிறைய இடத்துக்கு சிகிச்சைக்கு போறீங்க, நிறைய செலவாகுது. அதுக்காக நாம் ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு என்று சிறப்பாக அவங்களே அவங்க குழந்தைக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கிறது, அதாவது பெற்றோர்களை சிகிச்சையாளராக மாத்துறதுக்காக ஒரு 3 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க எவ்வளவு முடியுமோ நீங்க கொடுக்கலாம். 3 நாள் நேரடி வகுப்பு, 3 நாளும் உணவு, தேநீர், தங்கும் இடம், வகுப்பு எல்லாமே விருப்பத்தொகைங்க. இந்த வகுப்பு ஜனவரி மாதம் 2, 3, 4 ஆகிய 3 நாளில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கையான ஒரு சூழலில் நடக்குது. இந்த அருமையான வகுப்பை, அதாவது தனது பல வருட அனுபவத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் மதுரையைச் சேர்ந்த திருமதி மணிமேகலை துரை அவர்கள். உண்மையிலேங்க அவங்க பல வருடமா இந்த மாதிரி குழந்தைகளோட வேலை செஞ்சு நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு இது எப்படியாவது எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பல வருடமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனது வேண்டுகோளுக்காக அவங்க வந்து 3 நாள் விருப்பத்தொகை வகுப்புல நடத்துறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான 3 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஜனவரி மாதம் 2, 3, 4 ஆழியாறுல. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கும் பொழுது நீங்க குழந்தையும் கூட்டிட்டு வரலாம். ஆனா குழந்தைகளுக்கு வகுப்பு கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. பெற்றோர்களுக்கு தான் சொல்லிக் கொடுப்போம். முடிஞ்சதுன்னா அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு இன்னொருத்தர் நீங்க அழைச்சிட்டு வந்தீங்கன்னா, நீங்க வகுப்புல கலந்துகிட்டு இருக்கும் பொழுது குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு இன்னொருத்தர் இருந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனவே முடிஞ்ச வரைக்கும் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தரும் வகுப்பு அட்டன் பண்றதுக்கு ஒருத்தர் வரும் பொழுது உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல ஆட்டிசம் நேரடி வகுப்பு அப்படின்னு டைப் பண்ணி நீங்க விருப்பத்தொகை செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு 3 நாள் விருப்பத்தொகை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.